அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ALLAH உடைய அளப்பெரும் கிருபையினால் ஹிஜ்ரி கமிட்டி சார்பாக ஒரு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த நிகழ்ச்சியிலே ஹிஜ்ரி கமிட்டி சொல்வது என்ன என்ற ஒரு தலைப்பிலே ரமலானையும் பெருநாளையும் தீர்மானிப்பது சம்பந்தமாக எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வேண்டி இப்படி ஒரு தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஹிஜ்ரி கமிட்டி சொல்வது என்ன எதை குறித்து இந்த ஹிஜ்ரி கமிட்டி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது என்றால், இன்றைக்கு சமூகத்திலே அதிகம் அதிகம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஒட்டுமொத்தமாக இருக்க வேண்டிய ஒரு உம்மத் பல கூறுகளாக பிரிந்து கிடக்கக்கூடிய பல அம்சங்களிலே ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நோன்பையும் பெருநாட்களையும் தீர்மானிக்கிற விஷயத்தில் உள்ள குழப்பத்தை தீர்ப்பதற்காக வேண்டி நாம் இந்த முஸ்லீம் சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு என்ன என்பதைத்தான் இந்த தலைப்பிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக முஸ்லீம் சமூகம் இந்த ரமலானுடைய மாதத்தை அடையவிருக்கிற இந்த சூழலிலே ஒவ்வொரு ஆண்டு ரமலான் வருகிற பொழுதும் ஒரு குழப்பத்தையும் ஒரு சஞ்சலத்தையும் ஒரு பிரிவினையையும் இந்த சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களாக பிறந்த ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் இது எப்போது இந்த விவகாரம் தீரும், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாதா, காலம் காலமாக இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டுமா என்கிற ஒரு ஐயம், ஒரு சஞ்சலம் எல்லோருடைய உள்ளத்திலையும் உண்டு. சந்தோஷமாக ரமலானை எதிர்கொண்டு அந்த ரமலானுடைய மாதத்திலே நன்மையான விஷயங்களை அதிகம் அதிகம் செய்து ALLAH உடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று ஆர்வப்படுகிற முஸ்லிம் சமூகம் அந்த சந்தர்ப்பத்தில் ஏற்படுகிற இது போன்ற குழப்பங்களினால் மிகப்பெரிய சங்கடத்திற்கு உள்ளாவதையும் ஒவ்வொரு ஆண்டும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தீர்க்கப்பட வேண்டும் என்கிற சிந்தனை எல்லோருடைய உள்ளத்தில் இருந்தாலும் எப்போது தீரும், எப்படி தீரும் என்ற கேள்வியும் சேர்ந்தே ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இன்றைக்கு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக செய்திகளை இந்த சமூகத்திற்கு சொல்வதுதான் காரணம். பொதுவாக இந்த பிறை விஷயத்திலே பெருநாட்களை தீர்மானிக்கிற, நோன்பை தீர்மானிக்கிற இந்த விஷயத்தை பொறுத்தவரையில பலவிதமான நிலைப்பாடுகள் இந்த உலக அரங்கில் இருந்தாலும் நாம் வாழ்கிற பகுதியை பொறுத்தவரையிலே ஒரு மூன்று விதமான நிலைப்பாடுகளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒன்று, அவர் அவர்கள் வசிக்கிற பகுதியிலே அவரவர்கள் பிறை பார்த்து பிறை தெரியாவிட்டால் மாதத்தை முப்பதாக பூர்த்தியாக்கி அந்த அடிப்படையிலேயே நோன்பையும் பெருநாளையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சாரார். இன்னொரு சாரார், உலகத்திலே எந்த பகுதியிலே பிறை தென்பட்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அதன் அடிப்படையிலே நோன்பையும் பெருநாளையும் தீர்மானிப்போம் என்று சொல்லக்கூடிய மற்றொரு சாரார். ஹிஜ்ரி கமிட்டினராகிய நாம் என்ன சொல்கிறோம்? பிறையை நீங்கள் பாருங்கள், வருடத்திலே குறிப்பிட்ட ஒரு நாட்களோ இரண்டு நாட்களோ பார்க்காதீர்கள். வருடத்தினுடைய அனைத்து நாட்களிலும் பிறை பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். அந்த பிறைகளை துல்லியமாக கணக்கிடக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த கணக்கீட்டின் அடிப்படையில அந்த பெருநாளையும் அந்த நோன்பையும் நீங்கள் தீர்மானியுங்கள் என்று நாம் சொல்கிறோம். இப்படி மூன்று விதமான நிலைப்பாட்டில நாம் வாழ்கிற இந்த பகுதியிலே முஸ்லிம்களாகிய நாம் வாழ்ந்து வருகிறோம். இந்த மூன்று விதமான நிலைப்பாடுகளிலேயும் எந்த நிலைப்பாடு சரியானது, எந்த நிலைப்பாடு நாம் ஏற்றிருக்கிற இஸ்லாத்தினுடைய மூல ஆதாரங்களாக இருக்கக்கூடிய குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஏற்றது, எந்த நிலைப்பாட்டை எடுத்தால் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் உலகளாவிய அளவிலே ஒரே நாளிலே இந்த பெருநாட்களை கொண்டாட முடியும் என்பதை விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு, தாங்கள் சார்ந்திருக்கிற இயக்கங்கள் பொறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு சிந்திக்க வேண்டுமாய் ஆரம்பமாக இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு பிறை நிலைப்பாட்டில் ஏற்படுகிற விவகாரங்கள், பிரச்சனைகள் என்ன? இந்த பிறையிலே தத்தமது பகுதி, தாங்கள் வசிக்கிற பகுதியிலே பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களும், சர்வதேச அளவிலே பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களும் எடுக்கிற நிலைப்பாடு என்ன? அவர்கள் வைக்கிற ஆதாரம் என்ன? சூமு லிருயத்திஹி வாஃப்திரு லிருயத்திஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள் என்றுதான் சொன்னார்கள். ஆகவே வானத்திலே பிறை தெரிகிறதா என்பதை புறக்கண்ணால் நாங்கள் பார்ப்போம். அப்படி தென்படவில்லை என்றால் அந்த மாதத்தை முப்பதாக பூர்த்தியாக்கி விடுவோம் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே இப்படி ஒரு நடைமுறை தான் இருந்து வந்தது, இப்படித்தான் ALLAH உடைய தூதர் செயல்பட்டார்கள் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியானால் இது மட்டும்தான் மார்க்க ஆதாரமா? இது ஒன்றை மட்டும்தான் ALLAH உடைய ரசூல் சொன்னார்களா? இது அல்லாத வேறு ஏதேனும் ஆதாரங்கள் இருக்கிறதா இல்லையா? இதைத்தான் முஸ்லீம்களாகிய நாம் இந்த விஷயத்திலே ஆழ்ந்து சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விஷயத்திலே திறந்த உள்ளத்தோடு திருமறை QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளையும் அவர்கள் ஆய்வு செய்வார்களே ஆனால் நிச்சயமாக இந்த விஷயத்திலே ஒரு அழகான முடிவை அவர்கள் எடுக்க முடியும். நாம் ஒவ்வொரு இடத்திலையும் சொல்லி வருகிறோம், இந்த பிறை விஷயத்திலே நமக்கு மாற்று அபிப்பிராயம் உடையவர்கள் அதனுடைய மூல ஆதாரங்களை முழுமையாக அவர்கள் பார்ப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட ஆறா ஆதாரங்களை மட்டுமே மையமாக கொண்டவர்கள் செயல்படுகிறார்கள் என்று நாம் ஒவ்வொரு பகுதியிலேயும் இந்த செய்தியை நாம் பதிவு செய்கிறோம். இந்த உலகத்துக்கே தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திலே, இந்த உலகத்திலே மனிதர்கள் சந்திக்கிற பலவிதமான பிரச்சனைகள் விவகாரங்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு இந்த விவகாரத்திற்கு தீர்வை ஏற்படுத்த முடியாதா? ALLAH உடைய தீனிலே மார்க்கத்திலே இதற்கு தீர்ப்பு இருக்குமா இருக்காதா? நிச்சயமாக உண்டு. அதை ஆராய்வதிலே தேடி கண்டுபிடிப்பதிலே நமக்கு மத்தியிலே உள்ள குளறுபடிகள் தான் காரணமே ஒழிய ALLAH உடைய மார்க்கத்திலே கண்டிப்பாக இதற்கு தீர்வு உண்டு. அப்படியானால் இந்த தத்தமகுது பகுதி நிலைப்பாடு என்று சொல்கிறார்களே, அப்படி சொல்லக்கூடியவர்கள் ஆரம்பத்திலே என்ன நிலைப்பாட்டிலே இருந்தார்கள்? அவர் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலே பிறை தென்பட்டால் அதை ஏற்று செயல்பட வேண்டும். அவர் அவர்கள் பகுதி என்றால் இந்த காயல்பட்டினத்திலே உள்ள மக்கள் காயல்பட்டினத்தை பார்க்க வேண்டும். அடுத்ததாக அருகிலே இருக்கிற ஊர் தூத்துக்குடி, அங்கே இருக்கிற மக்கள் அவர்கள் பார்க்க வேண்டும். அதை தாண்டி கோயில்பட்டிக்கு போனாலோ அல்லது அதை தாண்டி வேற ஒரு ஊருக்கு போனாலோ அந்த பகுதி மக்கள் அவர்கள் பார்க்க வேண்டும். மதுரையில உள்ள மக்கள் அங்கே பார்க்க வேண்டும், திருச்சியில உள்ள மக்கள் அங்கே பார்க்க வேண்டும். ஆக அவரவர்கள் பகுதியிலே திரை தெரிந்தால் நோன்பு பெருநாள், இல்லை என்றால் மாதத்தை முப்பதாக பூர்த்தியாக்க வேண்டும். ஒரு பகுதியிலே பார்ப்பது இன்னொரு பகுதிக்கு கட்டுப்படுத்தாது என்று ஆரம்பத்திலே சொன்னார்கள். அப்படி சொல்லி ஒரு ஆறேழு வருடங்கள் இந்த விஷயத்திலே உருண்டு ஓடியது. அந்த ஆறேழு ஆண்டுகளிலே அவர்கள் சொல்லுகிற கொள்கையை அவர்களாலேயே நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. நீங்கள் பார்க்கிற பகுதியிலே தெரிந்தால் நோன்பு ஆரம்பியுங்கள், பெருநாள் கொண்டாடுங்கள், பக்கத்து ஊர் தகவலை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்று சொன்னவர்கள் ஒரு ஐந்தாண்டு காலம் ஆறாண்டு காலம் உருண்டோடி அவர்கள் சொன்ன கொள்கையை அவர்களாகவே நடைமுறைப்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்ட போது இன்றைக்கு தமிழக அளவு என்று அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள் எல்லையை. தமிழக அளவு என்று அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் எங்காவது தெரிந்தால் ஏற்றுக்கொள்வோம். இதைத்தான் நாம் ஒவ்வொரு இடங்களிலும் ஆரம்பத்தில் இருந்து கேட்டு வருகிறோம். இந்த எல்லையை தீர்மானிப்பதற்கு குர்ஆனிலே இருந்து ஹதீஸிலே இருந்து என்ன ஆதாரத்தை முன்வைக்கிறீர்கள்? ஆரம்பத்திலே காயல்பட்டினத்திலே பார்த்தது காயல்பட்டினத்தை தாண்டி வெளியே பொருந்தாது என்று சொன்னீர்களே, இன்றைக்கு அதே காயல்பட்டினத்திலே பார்த்தது தமிழகம் முழுக்க பொருந்தும் என்று மாற்றி அமைத்திருக்கிறீர்களே, ஆரம்பத்தில் உங்கள் நிலைப்பாட்டுக்கு அந்த எல்லையை தீர்மானித்ததற்கு என்ன ஆதாரம்? இன்றைக்கு தமிழகம் என்று மாற்றியதற்கு என்ன ஆதாரம்? இந்த எல்லையை வகுத்தவர்கள் யார்? இதற்கு குர்ஆனிலே இருந்தோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே இருந்தோ ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டால் அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. சரி, தமிழகம் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறதே, இப்பொழுதாவது இந்த கேள்விக்கு பதில் இருக்கிறதா? உதாரணமாக தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் இது சரி என்று சொல்லக்கூடிய இடத்திலே பார்த்து நாம் வைக்கிற இன்னொரு கேள்வி, தமிழகத்திலே காயல்பட்டினம் இருக்கிறது. இந்த காயல்பட்டினத்திலே பிறை பார்க்கப்பட்டால் அது சென்னையை கட்டுப்படுத்தும், அந்த தகவலை சென்னை வாசிகள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று இன்றைக்கு நீங்கள் சொல்கிறீர்கள். காயல்பட்டினத்தில் இருந்து சென்னைக்கு எத்தனை கிலோமீட்டர்? கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட கிலோமீட்டர் இருக்கிறது காயல்பட்டினத்திலிருந்து சென்னைக்கு. அப்ப காயல்பட்டினத்தில் இருந்து அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற சென்னை காயல்பட்டினம் தகவலை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது சென்னையிலே பார்க்கப்பட்டால் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிற காயல்பட்டினத்திலே அந்த தகவலை ஏற்று செயல்படலாம். அப்படியானால் ஓசூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. கர்நாடகா எல்லையிலே பெங்களூருக்கு அருகிலே ஓசூர் என்று தமிழக பகுதி ஒன்று இருக்கிறது. இந்த ஓசூரிலே பிறை பார்க்கப்பட்டால் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பெங்களூர் வாசிகள் இந்த தகவலை ஏற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் கூடாது என்று சொல்கிறார்கள். காயல்பட்டினத்திலே பார்க்கப்பட்ட தகவலை அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற சென்னை வாசிகள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஓசூரிலே பார்க்கப்பட்ட பிறை நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலே வசிக்கிற பெங்களூர் வாசிகள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அது மார்க்கத்திற்கு முரணானது என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அக்பர். யோசித்து பாருங்கள். அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டியவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், நாற்பது கிலோமீட்டர் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. கோவையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் கோவைக்கும் கேரளாவில் இருக்கிற பாலக்காடுக்கும் நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம். பாலக்காட்டிலே பிறை தென்பட்டால் அதை கோவை வாசி ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ளக் கூடாது. ஏன்? அது கேரளா, இது தமிழகம். இந்த எல்லையை வகுத்தவர்கள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லையை வகுத்து சொன்னார்களா? ALLAH திருமறை QURAN இலே எல்லையை வகுத்திருக்கிறானா? அப்படியானால் ஒரு ஹதீஸை ஆதாரமாக சொல்கிறார்கள், மக்கள் முடிவு செய்கிற நாளிலே நோன்பு, மக்கள் முடிவு செய்கிற நாளிலே பெருநாள். இங்கே மக்கள் முடிவு செய்யலாம் என்பதற்கு அந்த ஹதீஸில் என்ன ஒரு ஆதாரம் என்று தெரியல. மக்கள் தீர்மானிக்கிற நாளிலே நோன்பு, மக்கள் தீர்மானிக்கிற நாளிலே பெருநாள் என்று ஹதீஸை சொல்கிறார்கள். அதிலே மக்கள் தீர்மானிக்கின்ற வார்த்தையே கிடையாது அரபியில. யோசித்து பாருங்கள். அப்ப ALLAH உடைய மார்க்கம் ஒரு சர்வதேச மார்க்கம். இது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு தூதர் அனுப்பப்பட்டு ஒமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரம் வ நதீரா, ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடியவராக நபியே உம்மை நாம் அனுப்பி இருக்கிறோம் என்று ALLAH ரப்புல் ஆலமீன் சொல்கிறார்.
ALLAH உடைய தூதர் இந்த உலகத்திற்கு அருள் கொடையாக ரஹமத்தாக அனுப்பப்பட்டவர்கள். இந்த மார்க்கம் என்பது சர்வதேச மார்க்கம். இது ஒரு சின்ன பகுதிக்குள்ளே அடங்கக்கூடிய ஒரு மார்க்கம் அல்ல. அது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்திலே சின்ன வரையறை ஏற்படுத்தி கொண்டு இங்கேதான் நீங்கள் இருக்க வேண்டும், இதை தாண்டி வெளியே சென்று விடக் கூடாது என்றால் யோசித்து பாருங்கள். அப்ப நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்றை கேள்விகள் எழுப்பப்படும் பொழுது அதற்கு பதில் இல்லாதது. இந்த சொல் கொள்கையை சொல்லக்கூடிய அறிஞர் இதற்கு என்ன விளக்கம் சொல்கிறார் என்றால், இந்த மாதிரி சில கேள்விகளை தொடுத்து இந்தந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களிடத்திலே பதில் இல்லையே, ISLAMில் எல்லாவற்றிற்கும் பதில் உண்டு என்று ஒரு பக்கத்திலே பிரச்சாரம் செய்கிறீர்கள், இன்னொரு பக்கத்திலே இது சம்பந்தமான தொடர்பான கேள்விகளுக்கு பதில் இல்லை என்று கேட்டால் அவர்கள் சொல்கிற விளக்கம் என்ன தெரியுமா? பிறை விஷயத்திலே யாராலும் முழு வகையான பதிலை சொல்லிவிட முடியாது. பிறை விஷயத்திலே எந்த நிலைப்பாடை ஏற்றுக்கொண்டாலும் அதிலே சில எதிர்கேள்விகள் மிஞ்சும். அப்படியானால் மக்களாகிய நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நிலைப்பாடாக எடுத்து எத்துணை எதிர்கேள்விகள் இருக்கு என்பதை பார்க்க வேண்டும். எந்த நிலை